Vijay T V super singer நிகழ்ச்சி மூலமா உச்சத்துக்கு போனவங்க தான் செந்தில் கணேஷும் ராஜலட்சுமியும். இந்த Vijay T V super singer season சிக்ஸோட grand finale டைட்டில நம்மளுடைய நாட்டுப்புற கலைஞரான செந்தில் கணேஷ் தான் வின் பண்ணாரு. விஜய் டிவி மூலமா கனடாவில் நடக்கவிருக்க ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி விழாவில் நம்ம நாட்டுப்புற கலைஞர்களான செந்தில் கணேஷும் ராஜலட்சுமியும் பாட போறாங்க. இப்போ இதுக்காக செந்தில் கணேஷும் ராஜலட்சுமியும் கனடா போயிருக்காங்க. கனடா நாட்டோட பிரதமர் தான் ஜஸ்டின் ட்ரூடோ. இவரு தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாட்டையும் பார்த்து ரொம்பவே நெகிழ்ந்து போனாரு. இந்த தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தங்களுடைய நாட்டுல மக்கள் எல்லாரும் பின்பற்றணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம ஜஸ்டின் ட்ரூடோ கனடா நாட்டுல ஜனவரி மாதத்தை தமிழ் வழி மாதமா அறிவிச்சிருக்காரு. இப்போ நம்ம நாட்டுப்புற கலைஞர்களான செந்தில் கணேஷும் ராஜலட்சுமியும் ஜஸ்டின் ட்ரூடோவை சந்திச்சு வாழ்த்து பெற்றிருக்காங்க. இவங்களை பத்தி ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய ஷோலாம் நான் பார்த்திருக்கேன், உங்களுடைய பாட்டு எனக்கு புரியலனாலும் உங்களுடைய பாட்டை நான் ரசிச்சிருக்கேன். கனடாவில் நடக்கவிருக்க பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி விழாவில் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி இவங்க பாடலை கேட்க நான் கண்டிப்பா ப்ரோக்ராம் வருவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி ஒரு பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.